ஆனந்தமே அகத்தியம். அகத்தியர் அமர்ந்து அகத்திய பெருந்தகை அமர்ந்து பேராட்சி புரிகின்ற பெருமகா சபையை 18 சித்தர்களுடனே நவகோடி சித்தர்களுடனே அற்புதம் காணுகின்ற சிவம் அமர்ந்து சிவக்கைலாய திருப்பணி நடத்துகின்ற திரு எல்லையாகிய திரு கைலாய தலமாகிய இடம்பெயர்ந்து ஈசன் அமர்ந்த அற்புத நிலை கொண்ட ஆற்றல் மிகுந்த திருத்தலத்தை பெருந்தலத்தை பெருமகாதலத்தை பேரருள் நடைபெறுகின்ற பேரருள் வழங்குகின்ற சிவம் இருந்து சிவ மகா ஆற்றல் இருந்து சிவ பிரபஞ்சம் இருந்து மகத்துவம் புரிகின்ற மகா இலைதனை வணங்கி முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓர் உருவாய் பேருருவாய் இருக்கின்ற பெரும் சிவலிங்கத்தை வணங்கி கலியுக மாற்றம் நிகழ வேண்டி அமைக்கப்பட்ட அற்புதமான கலியுக தேவ சித்த சபை என்கின்ற திருநாமத்திலே தொடங்கி திருச்சபை, ஞான சபை, பொற்சபை, பொன்னம்பல மகாசபை, தர்மசாலை, சிவசாலை, சிவவனம், சித்தவனம், சித்தர் காடு என்கின்ற அற்புதமான திருநாமங்களை தன்னகத்தே கொண்டு பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற ஆற்றல் மிகுந்த அரிய நாமத்தை பிரபஞ்ச மையமாக பிரபஞ்ச நாயகன் இருந்து அனுகிரகம் கொடுக்கின்ற அத்தகைய தன்மைக்காக சித்தர்களால் தேவர்களால் ஒருமித்த கருத்துடனே ஒத்த கருத்துடனே ஒத்த நிலைகளுடனே ஒருமையாக நின்று பெருமை வட அழைக்கின்ற பெருமகா சபையை பேராற்றல் கொண்ட பெருங்கணங்கள் வலம் வருகின்ற பஞ்சபூதங்கள் அற்புதமாக அற்புதமாக அடிபணிந்து நிற்கின்ற ஆற்றல் மிகுந்த சிவம் அமர்ந்த சிவ பேராற்றல் அமர்ந்த நவக்கிரகங்கள் சுழன்று வருகின்ற அற்புத நிலை கொண்ட ஆற்றல் மிகுந்த அஷ்டதிக்கு பாலகர்கள் கஜங்கள் நாகங்கள் அருட்காவல் புரிகின்ற அதி உன்னத உயர் சபையாகிய உத்தம பெருஞ்சபையாக பேராற்றல் மிக்க மகாசபையாக திகழுகின்ற யுகங்கள் தாண்டி திருமுருகப்பெருமான் திருக்கரங்களிலே அற்புதமான அத்தகைய கலியுகம் மாறுகின்ற தன்மைக்காக நிலைக்காக அத்தகைய நிகழ்விற்காக அற்புதமாக அத்தகைய தேவ சேனாதிபதியின் திருக்கரங்களிலே அற்புதமாக பிரபஞ்ச ராஜ்யத்தை கொடுத்து பிரபஞ்ச மன்னனாக முடிசூடி அமர்ந்த அறுபடை ஆற்றலுடன் மருதமலை எனும் ஏழாவது பெரும்படை ஆற்றலையும் ஒருங்கே அமைத்து ஒரே படையாக உத்தம பெரும் படையாக ஆதி கைலாய சிவகூர்த்த சிவ சூட்சம மகா சூட்சம சித்த சூட்சம அற்புதமான அத்தகைய பிரபஞ்ச மகா கூரையின் கீழிருந்து அருளாட்சி தென்பகுதி நோக்கி நடத்துகின்ற அத்தகைய தேவன் அமர்ந்த சபையாக பரந்தாமன் பாற்கடல் நாயகன் 10 அவதாரங்களை அருளி அற்புதமாக நின்ற அத்தகைய பரந்தாமன் அமர்ந்த சபையாக சிவ விஸ்வ சபையாக விஸ்வ சிவ சபையாக திகழ்கின்ற ஆற்றல் மிகுந்த அரும் சபையை வணங்கி பெரும் சபையை வணங்கி சிவவனத்திலே தவவனத்திலே அற்புதமாக அத்தகைய அற்புத வனத்திலே தவம் இருக்கின்ற அத்தகைய பாம்பாட்டி பெருமகனாரின் தலைமையிலே தவம் இருக்கின்ற அற்புதமான அத்தகைய சித்த படைகளை வணங்கி திரு எல்லையை பேரெல்லையை சூழ்ந்து காவல் காக்கின்ற வாசல் நிலையிலே வலதுடை ஐயன் வந்து அமர அற்புதமாக அத்தகைய அன்னையும் வந்து அற்புதம் அனுகிரகம் கொடுத்து நிற்க வடக்குவா செல்வி என்கின்ற அற்புதமான அத்தகைய வாழை அம்சமான வடிவுடை நாயகியாக முப்பெரும் தேவிகளின் ஆற்றலாக வாசல் நிலையிலே அற்புதமாக காவல் காத்து நிற்கின்ற அத்தகைய தெய்வத்தையும் 61 21 பந்திகளுடனே வலம் வருகின்ற அத்தகைய சாஸ்தாவினின் திருவடி வணங்கி ஒட்டுமொத்த கருப்பண்ண ஆற்றலாய் அமைந்திருக்கின்ற சைவ கருப்பை வணங்கி சபையோர் அனைவரையும் வந்து ஒட்டுமொத்த சபையை ஓர் சபையாக அமர்ந்திருக்கின்ற நிலை கொண்ட அத்தகைய சிவ திருவடியை மீண்டும் மீண்டும் வணங்கி பேராற்றல்களை தன் நெற்றிப்பொட்டிலே வைத்து கன்னி மூலையிலே அமர்ந்திருக்கின்ற கணநாயகனை கற்பக விநாயகனை வணங்கி ஏற்ற மிகுந்த சபையிலே ஏறு நடை போடுகின்ற பீடு நடை போடுகின்ற சூட்சமத்திலே பிரபஞ்சம் முழுவதும் வியப்பித்து அனுகிரகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற இயல்பிலே வளர்ச்சி நிலை கண்டு அத்தகைய நிலைகளிலே பரவி வருகின்ற திருச்சபையை வணங்கி கொடி மரங்களை வணங்கி தர்மராஜனை வணங்கி தேவேந்திர பெருமானை வணங்கி அத்தகைய இயல்பு கொடிமரத்தை வலம் வந்து வணங்கி அற்புதமாக சூட்சம கொடிமரத்தை சுப கொடிமரத்தை சுப ஆட்சி நடைபெறுகின்ற அற்புதமான சரவணன் ஆட்சி நடைபெறுகின்ற அற்புதமான அத்தகைய சூட்சம கொடிமரத்தை வலம் வந்து வாசல் நிலையிலே காவல் பார்க்கின்ற வீரபாகுத்தேவனின் திருவடி வணங்கி பெரிய திருவடியாம் சிறிய திருவடியாம் திருத்தால் வணங்கி அரிய கூரையின் உள் நுழைந்து அற்புத பெருங்கூரையின் உள் நுழைந்து சிவகூரையின் உள் நுழைந்து சித மகா கூரையின் உள் நுழைந்து சித்தர்களும் தேவர்களும் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய சூழலிலே இறையமர்ந்து இறையாட்சி செய்கின்ற அத்தகைய இனிய சபைதனிலே அற்புதமாக சித்திரை மாத பௌர்ணமி விழா என்கின்ற சித்ரா பௌர்ணமி விழாவினை அற்புதமாக அற்புதமாக அத்துணை நிலைகளும் வந்து அனுகிரகம் கொடுக்கின்ற நிலையிலே அத்துணை நிலைகளின் திருவடி வணங்கி அன்னதான கூடமடியிலே அற்புதமாக அத்தகைய அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற அத்தகைய தேவியை, அன்னையை, அற்புத நாயகியை வணங்கி, ஆற்றல் மிகுந்த வள்ளல் பெருமானின் பேராற்றலை வணங்கி, நற்கொடிமரத்திலே ஆதாள பாதாளத்திலே அமர்ந்திருக்கின்ற அத்தகைய வாலை சித்தனை வணங்கி, மும்மூர்த்திலை முப்பெரும் தேவிகளை வணங்கி, சுப நிகழ்வுகள், அற்புதமான அனுகிரக நிகழ்வுகள் இத்தகைய பௌர்ணமி திதியிலே நடந்து முடிந்து அற்புத பூஜை புனஸ்கார நைவேத்தியங்களை கண்டு களிப்புற்று இறை நிலைகள் அமர்ந்திருக்கின்ற நேரத்திலே அற்புதமான சபையின் பேராற்றலை, பெரும் கருணை வடிவத்தை, பேராட்சி புரிகின்ற பேரண்ட நாயகனை அகத்தியன் அழைக்க வந்து அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற சிவத்தை திருவடி பணிந்து, திருத்தாள் பணிந்து, திரு எல்லையிலே பெரு எல்லையிலே பேராட்சி புரிகின்ற பெருமகனை அற்புதமாக அத்தகைய வாலை சித்த நிலை கொண்ட அற்புத பேராற்றலை வழங்கி கொண்டிருக்கின்ற அற்புதமான அத்தகைய பேராற்றலை 11,000 யுகமாக தவம் இருந்த நிலைக்காக கொடுக்கப்பட்ட, அருளப்பட்ட, வழங்கப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற நிகரில்லா நூலிலே இருந்து நிகரில்லா தலைவனை ஈசனை எம் பெருமானை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அகத்தியம் முன்வர அற்புதமாக அகத்தியம் முன்வர வரவேற்று வர வரவேற்று வர அத்தகைய அற்புதமான கணபதியும் வர கணபதியும் வர ஆற்றல் அனைத்தும் சூழ்ந்து வர பரந்தாமன் வர பார்க்கடல் கொண்டவன் வர அற்புத நிலை கொண்ட 9 கோடி சித்த பெருமக்களும் அற்புதமாக பவனி வர ஆற்றல் மிகுந்த அத்தகைய திருமுருக திருச்சேனைகள் அற்புதமாக முழங்கி நிற்க சிவகணங்கள் சித்தகணங்கள் பெருகணங்கள் பேராற்றல் மிக்க பெரும் படையாக சூழ்ந்து வந்த புண்ணிய நிலைகள் அற்புதமாக புண்ணிய நிலைகள் கொண்ட அத்தகைய நிலைகள் மகிழ்ந்து நிற்க ஆற்றல் மிகுந்த அரிய நாயகனை பெரிய நாயகனை பேரருளாளனை சிவத்தை வருக வருக என வருக வருக என சங்கொலி.
ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய
சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவனே வருக பவனே வருக.
சிவனே வருக பவனே வருக.
சிவாய வருக பவாய வருக.
சிவாய வருக பவாய வருக.
பவானி பவானி சிவானி வாவா.
பவானி பவானி சிவானி பாவா.
சிவானி சிவானி பவானி வாவா.
சிவானி சிவானி பவானி வாவா.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய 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 சிவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாய.
ஓம் நம சிவாய.
நம சிவாய.
ஓம் நம சிவாய.
நம சிவாய.
ஓம் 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 நம சிவாய.
மண்ணதிர விண் அதிர மண் அதிர விரைந்தோடும் அற்புத கணங்கள் எல்லாம் உள்புகும் நற்சூழல் அதிலே ஆற்றல் கொண்டு வந்தமர்ந்து எரிதனல் போல் காட்சியளிக்கும் நவக்கிரக நாயகனாக முதல்வனாய் விளங்கும் அவன் எரித்த பொழுதும் அவன் எரிப்பினை அடக்குகின்ற அற்புதமான நாம கோஷங்களாக அதனின்று வெளிவரும் அற்புதமான சித்தர் பீடமதிலே ஆற்றல் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அற்புத நிலை அது சித்த நிலையோடு எழும்பும் சிவநாம கோஷங்கள் அவனையும் சுட்டெரிக்கும் அற்புத விதமாய் வழங்கும் இச்சூழலதில் அழைத்த சித்தனே வந்து அமர்ந்துள்ளோம் சிவம்.
வந்து அமர்ந்துள்ளோம் சிவம். 14 லோகங்கள் கண்டிராத பரலோக நிலையாய் காட்சியளிக்கும் பிரபஞ்ச மகா சிவகூரை தலமதிலே எமையழைத்து ஆர்ப்பாட்ட கோஷங்கள் சிவநாத ஒளிகளுக்கு இடையே அழைத்து வந்து அமர வைத்த சித்தனே, முப்பெரும் நந்தி ஒன்றாய் வர ஒரு நந்தியாய் இணைந்திருக்கும் அந்நந்தி மேல் யாமும் தேவியும் அழகு பெற அமர்ந்திருக்கும் அற்புத காட்சி அதனை காண்கின்ற நிலை பிரபஞ்ச மகா சபையில் மட்டுமே திகழும் என்ற அற்புத நிலைப்பாட்டிற்கிணங்க வந்து அமர்ந்திருக்கும் யாம் எங்கும் காணா நிலை கொண்ட சபைதனிலே ஏற்றமிகு பிரபஞ்ச மகா சிவகூரை தலமதிலே ஆசிகள் பெரும் வண்ணமாய் ஆசிகள் கூறும் வண்ணமாய் சித்தகணங்கள் புடைசூழ 18 சித்தர்கள் முன்வரிசையில் அமர்ந்திருக்க ஆர்ப்பாட்ட நிகழ்வுகளுக்கு இடையே அற்புத பஞ்சபூத ஆற்றலெல்லாம் சூழ்ந்து நிற்க அழைத்த சித்தனே ஆசிகள் வழங்குகிறோம். பிரபஞ்ச மகா சிவசபைக்கு நல்லாசிகள் வழங்குகிறோம். எம் கை ஆளும் ஆயுத நிலையாக கொண்டு வந்தமைத்த அற்புத அந்நிலை அதனை ஏந்தி வந்த பெருநிலையாய் எம் நிலையாய் எம் நிலையோடு கூடிய அருள் நிலையாய் வந்து அமர்ந்த சித்த கணங்களோடு இணைந்து அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே, எம் கரமதில் இருந்து எழுகின்ற அற்புதமான அருளாற்றல் அருட்பெரும் ஜோதி ஆற்றலை தன் கரமதில் தாரை வார்த்து பெற்றுக் கொடுத்த அற்புத அகத்தியன் அமர்ந்த சிவ சபையிலே யாம் சிவம் வந்தமர்ந்து ஆசிகள் கூறுகிறோம். தொடக்க ஆண்டின் தொடக்க திங்களாய் விளங்கும் அற்புத நன்னாள் இம்முழுமதி நன்னாளில் நல்மதி வேண்டி வந்து அமர்ந்திருக்கும் நின் மதி தேடி வந்து அமர்ந்திருக்கும் அற்புத அற்புத சபை சீடர்கள் அனைவரையும் அகத்தியனின் சபையாக உருவெடுத்து வைத்திருக்கின்ற இச்சபைதனில் இருந்து சிவம் யாம் நல் அருள் வாழ்த்துத்தனை சிவமே கொடுத்து சற்சங்கம் அதிலே சிவம் வாழ்த்து கூறும் அற்புதமான இத்தகைய பேர் பெற்ற சிவமகா பிரபஞ்ச சபை இது. சிவமகா வாலை சித்தனுடைய சபை இது. கலியுகத்தில் கலியுகம் மாறி அமர்ந்திருக்க அற்புதமாய் கலியுக சித்தன் அமர்ந்த சபை இது என்று யாம் சிவம் அமர்ந்த காரணத்தால் வந்த சீடர்கள் யாவருக்கும் சிவம் நல்லாசிகளை வழங்குகின்றோம். சித்தனே, அவரவர்கள் பால் வீற்றிருக்கும் அத்துணை வினைநிலைகளும் சிவகூரை தலமதில் நுழைகின்ற பொழுது அது வேறிருக்கின்ற வண்ணமாய் தன் காலணி அவிழ்கின்ற பொழுது அவர்கள் வினைகள் அவிழ்ந்து சிவகூரை தலத்தில் அமரும் அனைவரும் அற்புத பாக்கியவான்களாக மாறுகின்ற இச்சூழல் அதில் சிவம் வந்து அமர்ந்த சூழல் தனில் ஆசிகள் பெறுகின்ற சீடர்கள் யாவரையும் அகத்தியன் வந்து வரவேற்று அமர வைத்திருக்கின்றான். சிவமகா வாலை சித்தனின் பிம்பமாய் வடிவமாய் அவனாய் ஆற்றலாய் அருளாய் ஜோதியாய் தன்மையாய் வந்து அமர்ந்திருக்கும் சித்தனது அருளாற்றலின் மூலம் அற்புதமாய் அகத்தியன் நல்லாசிகள் பகிர்வான்.
ஒரு நிமிஷம். சிவபெருமான் கூப்பிட்றாருமா, ஒரு 5 நிமிஷத்தில் கூப்பிட சொல்கிறேன். ஒரு 5 நிமிஷத்தில் கூப்பிட சொல்கிறேன்.
சித்தனே, முழுமதி நன்னாளினை யாம் நல் மதியோடு அரும் அரும் ஆற்றல் கொண்ட நற்பூஜையாய் ஏற்று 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 இச்சபை ஏற்றம் கொண்ட சபையாய் ஏற்று அமர்ந்திருக்கும் அற்புத வடிவாய் அமர்ந்திருக்கின்றோம்.
ஒரு நிமிஷம்.
அதே ஆயுத நிலைகளோடு அதே ஆர்ப்பாட்ட கோஷ நிலைகளோடு எமை அமர வைத்து அகத்தியன் மேலல யாம் சிவம் ஆசி கூறி அமர்கிறோம் சித்தனே.
அகத்திய பேராற்றலை போற்றி, பெருங்கருணை வடிவமே போற்றி, பெருஞ்சபை அமர்ந்து பேராட்சி புரிகின்ற பெருமகனே, பெரும் கூட்டம் கொண்டவனே, பெரு ஞான பொக்கிஷமே வருக வருக என அகத்தியத்தை, அற்புதத்தை, அற்புத நாயகனை, அருள் சபை கொடுத்தவனை வருக வருக என வரவேற்று ஆசானை, அப்பனை, ஐயனை அமர வைத்து ஆசி கேட்க அனைவரும் திருவடி பணிந்து, திருத்தாள் பணிந்து, பேரடி பணிந்து, பெருந்தாள் பணிந்து, பெருங்கருணை நாயகனின் அற்புதமான அத்தகைய ஞான திருவடியிலே ஞான நிழலிலே இருந்து ஞானியின் பேராற்றல் மிக்க பேராண்மை மிக்க பெரும் வல்லமையான நிலை கண்டு மகிழ்ந்து திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து ஆசி மொழி கேட்க, அருமொழி கேட்க, அற்புத பெருமொழி கேட்க ஆவலுடன் அமர்ந்திருக்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம், சிவத்தியமே அகத்தியம், ஜெகத்தியமே அகத்தியம், ஜெகமகா சித்தனே வருக, யுகமகா சித்தனே வருக, யுகம் முழுவதும் வந்து கொண்டிருக்கின்ற மகா பேராற்றலே வருக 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 வருக.
தன் படைகளெல்லாம் புடைசூழ எம்பெருமான் அண்ட சராசரம் ஆளும் பிரம்மாண்ட அருள் நாயகன் ஆற்றலின் ஒட்டுமொத்த நாயகனாய் விளங்கும் அவர் திருவடி தேவி திருவடியையும் இணைந்தாற்போல் யாம் லோபமுத்திர இணையாக அமர்ந்து வீழ்ந்து வணங்கி திருவடி தொட்டு எழுந்து வந்து எம் இருக்கையில் அமர்ந்து அருளாசியோடு நல்லாசி கொடுத்த அற்புதமான சிவபெருமான் அமர்ந்த அவ்விருக்கைதனில் யாம் அகத்தியன் நற்பூஜை கண்டு வந்து அமர்ந்த சித்தனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிதனை யாம் பகிர்ந்து அற்புத நிலையோடு பகிர்ந்து வந்து யாம் அகத்தியன் அமர்கின்றோம் சித்தனே.
சின்மயம் காட்டும் நல்மயம் தவழும் சிவமயம் ஆளும் திருச்சிவகூரை தலமாக விளங்கும் இத்திருச்செந்திலகம் அதிலே அன்னபூரணி தாயின் அற்புதமான அருளோசை கேட்கும் நல் நிகழ்வு நடைபெறும் நாளிகை பொழுதுதனில் சித்தனே ஆற்றலோடு அருள் பூஜை கண்டு திருப்பூஜை கண்டு தேவியின் பூஜை கண்டு தேவனின் பூஜை கண்டு மும்மூர்த்திகளும் தேவிகளும் ஒன்றாக அமர்ந்திருந்து நாயன்மார் ஆழ்வார்கள் புடைசூழ ஆஞ்சநேய திருமுருக சேனைகள் எல்லாம் வரிசை கோர்த்து வந்து அமர்ந்த அருளாற்றலோடு ஆசி கொடுத்த திருக்கோமாதா பிரபஞ்ச பூஜை தொடங்கிய அபிஷேக தவ நிகழ்வுகள் ஆராதனை நிகழ்வுகளை எல்லாம் சிவம் உள்ளார்ந்து ஊர்ந்து கவனித்து அருளாற்றலோடு ஆசி கூறிய அற்புதமான அந்நிலைதனை அகத்தியன் யாம் வணங்கி வந்து நற்சங்கமாய் அது பொற்சங்கமாய் அது தமிழ்ச் சங்கமாய் தமிழ் வளர்த்த சங்கமாய் விளங்கும் மதுரையின் பதியிலே ஆட்சி செய்கின்ற அற்புதமான சொக்கநாதன் தேவியினுடைய திரு கல்யாண நிகழ்வோடு இணைந்து நடக்கின்ற அற்புத ஆற்றல் கொண்ட அழகன் ஆற்றிலிறங்கும் வைபவ நிலைதனை யாம் திருச்செந்திலகத்தில் வந்திறங்கி அற்புதமான அழகன் வந்திறங்கும் வேலைதனிலே சங்கொலி பரப்ப யாம் அகத்தியன் வேண்டுகோள் விடுக்கிறோம் சித்தனே. சங்கொலி பரப்ப அழகன் உள்ளிறங்கும் வேலைதனில் யாம் அகத்தியன் வருகின்றோம். பொற்புறவியின் மேல் பாய்ந்தோடும் அற்புதமான அத்தகைய நதி நீரின் நடுவே ஆற்றலோடு எழுந்தருளும் அழகன் அவன் கள்ளனாக கள் அழகனாக வந்திறங்கும் நற்புறவி இறங்கும் இடம் திருச்செந்திலகமதிலே திருக்குமரன் தவம் இருக்கும் அற்புதமான அத்தகைய மருதமலை தேரோடு வந்திறங்கும் பொற்புறவியின் அழகனின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் அவனின் ஆசியோடு அற்புத நல்ல ஆசிதனை சபையாளும் சித்தனுக்கும் சித்தனை ஆளும் சீடர்களுக்கும் சித்தனை ஆட்கொள்ளும் சீடர்கள் சித்தனுக்குள் ஆட்கொண்டு சித்தனால் ஆட்கொள்கின்ற சீடர்கள் அனைவருக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் பகிர்ந்து அகத்தியன் திருச்செந்திலகத்தில் சித்திரை மாத முழுமதி நன்னாள்தனில் அற்புத ஆசி கேட்டு அமர்கின்ற அற்புத சீடர்கள் யாவருக்கும் ஆசி கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே. அவரவர்கள் தன்னிலை தன்னிலை எண்ணிலை அந்நிலை என் நிலையாக மாறும் என்கின்ற அற்புத நிலையோடு வந்து ஆவலோடு சிவபெருமான் ஆசி கேட்டு அகத்தியனுடைய ஆசிக்காகவும் சித்தர் கணங்களுடைய ஆசிக்காகவும் வந்து அமர்ந்திருக்கின்ற அனைவரையும் யாம் அருட்பெரும் ஜோதிதவளும் வள்ளல் தன்மை கொண்ட அன்னதான பொற்கூரைகளிலே வரவேற்று அமர வைத்து இல்சபையார் நல்சபைகள் நல்விதமாய் இயங்கும் அற்புதமான நிலைகளில் இருந்து பயணப்பட்டு ஆற்றலோடு அத்தகைய நீராற்றலோடு இணைந்து வந்து அற்புத நீரின்மை இருந்த பொழுதும் இந்நீரின்மை இருந்த பொழுதும் அந்நீரை தன்னுடைய ஆனந்த கண்ணீரால் ஏற்று அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய சீடர்கள் யாவருக்கும் யாம் அகத்தியன் நல் ஆசி கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம்.